என்ன ஆட்டம் காட்டுது?
ம்
என்ன ப்ரோ,
ரெண்டு வாட்டி வலிச்சது ப்ரோ. இருக்கும், சின்ன மீன் தான் இருக்கும். ம்
கொஞ்சம் பார்த்ததை விட கொஞ்சம் வெயிட் அதிகமாக இருக்கும் மாதிரி இருக்கு.
எங்கே எங்கேயோ போயிருக்கு. இருக்கா? இருக்கு இருக்கு, சின்ன மீன்.
எங்கடா இருக்குது? ஆ தெரியல ப்ரோ எனக்கு இங்கே வர வரைக்கும்.
அதான் இந்த சைஸ் தான் மாட்டோம் அதில்.
ஒன் எக்ஸில் போட்டுவிடு, ஒன் எக்ஸில்.
ம் உனக்கு
ஆ ஓகே, நல்லா ஊக்கப், நல்லா கெண்டை கட்லா, கட்லா மீன் ஊக்கப், நல்ல மீன், டேஸ்ட்டாக இருக்கும் மீன், நல்ல சைஸ் மீன். ஆ ஸோ கைஸ், ஒரு கெண்டை மாட்டிக்கிச்சு. அடுத்து ரெண்டாவது மீன்.
இது கொஞ்சம் பெருசு தான் நினைக்கிறேன். டைட்டு பிடிக்காது. ம்
என்ன ஆட்டம் காட்டுது? கட்லா கட்லா கட்லா. Wait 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 wait, நல்லா மாட்டிக்கிட்டேன். ஊக்கப்பு, ஹெவி ஊக்கப்பு, ரெண்டு ஊக்கு ஏறிடுச்சு. ஸோ மிஸ் ஆக வாய்ப்பே இல்லை. நைஸ் மீன், செம்ம ஊக்கு ப்ரோ.
Nice fish. நல்ல மீன். ஓகே, ரெண்டு மீன் ஆச்சு. நல்ல ரிசல்ட். அப்படியே.